வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி இன்றே மேற்கு வங்க கரையை கடக்க இருக்கிறது. மேற்கு வங்க கரையை வடக்கு நோக்கி கடப்பதன் காரணமாக வடகிழக்கு மாநிலங்கள் மேகாலயா, அசாம், அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. பிரம்மபுத்திரா நதியில வெள்ளப்பெருக்கை அபய அபாய அளவிற்கு அபாய அளவை தாண்டும் அளவிற்கு எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல தென்மேற்கு பருவக்காற்று கேரளா, கர்நாடகா வழியாக ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு ஊடாக வங்கக்கடல் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இது இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் வலுவாக நுழையும். இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை தொடர் மழையாக கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் இன்றைக்கு மதியத்திலிருந்து கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். ஆனால் நேற்றைக்கு எதிர்பார்த்த அதீத மழைப்பொழிவு இல்லை, ஆனால் அதிகன மழைப்பொழிவு இருக்கிறது. ஆம், தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நேற்று நேற்று முன்தினத்தை விட இன்றைக்கு மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படும். நாளைக்கு இதை விட கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே காணப்படும். ஆனால் திண்டுக்கல் மாவட்டம் வரைக்கும் மிக கனமழைப்பொழிவு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் கனமழைப்பொழிவும் சற்று கனமழைப்பொழிவும் இருக்கும். ஈரோடு மாவட்டம் வரை தெற்கு தெற்கு பகுதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு சாரலாக எட்டும். ஏன் டெல்டா மாவட்டங்கள் வரைக்குமே நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு மாலை இரவுல கிடைக்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும், பெய்யும் இடத்துல கனமழை இருக்கும். வடகடலோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். இன்றைய விட நாளை கனமழை காத்திருக்கிறது. வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் வடகடலோர பகுதிகளிலையும் தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. இன்றைய விட நாளை கூடுதல் பரப்பில் இருக்கும். அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கும். இன்றைக்கு ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும், நாளை ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளில் ஒதுக்குதல் என்பது குறைவாகி சற்று பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில இன்று மதியத்திலிருந்து நாளை இரவு வரை நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஜூன் இரண்டாம் தேதி வரை இந்த சுற்று மழைப்பொழிவு இருக்கும். முப்பத்தி ஒரு வரை தீவிரமாக இருக்கும். விரிவான அறிக்கை பார்த்து பயன்பெறுக.